பணியிடத்திற்கு அழைத்து ஊழியர்களெல்லாம் நீங்க உள்ள வைக்கணும். அதை விட்டு விட்டு நான் ஹவுஸ் சர்ஜன்ல போட போறேன், 10 வருஷத்துல போட போறேன், 20,000த்துல போட போறேன்னு ஏதேனும் திட்டம் போட்டீர்கள் என்றால் இந்த பூமா கோயில், இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் கதி கலங்கிவிடும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இருக்கின்ற ஊழியர்களை சென்ற இடத்திலேயே நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். என்ன விட்டங்க அப்படிங்களா? 9 வருஷம் ஆயிடுச்சு. என்னங்க வேலையை கொடுத்தா, என்னையா கொடுத்த அனுப்புறீங்களா? 3 வருஷம் தான் சொல்லி கொடுத்தா இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? 9 வருஷம் ஆயிடுச்சு. உன்னால அழிக்க முடியலனா உன்னை அங்க விட்டுடு, இல்லைன்னா அண்ணாமலை போய் அனுப்பு. நீ சம்பளம் கூட பரவாயில்ல, என்ன அண்ணாமலை போய் அனுப்பு, நாங்க பாத்துக்கிறோம். சும்மா இந்த அண்ணாமலை பல்கலை அனுப்பி விடாம, நீ அங்கேயே அப்சர்வேஷன் பண்ணாம எங்களை கடைசி வரைக்கும் அரசு துறையிலே நீங்கள் அடிமை பண்ணி வைத்தீர்கள் என்றால் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் நடத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இன்னைக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஊழியர்கள் chidambaram த்துக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் பரவியிருக்கின்றோம். நாங்கள் அரசிற்கு ஆதரவானவர்கள். இந்த 2021ஆம் ஆண்டு நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த உயர்கல்வி சார்பில் வந்தார்கள். அப்போதே இந்த 1000 ஊழியர்கள் முதல்வர் அவர்களிடம் சரணடைந்தோம். ஐயா, நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும். நம்ம மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர்களிடம் நாங்கள் சரணடைந்தோம். ஐயா, இது உங்களுடைய மாவட்டம், இது உங்களுடைய தொகுதி, உங்களை விட்டால் எங்களுக்கு வேற வழி கிடையாது, இந்த ஊழியர்களை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் 2021ஆம் ஆண்டு நாங்கள் முதல்வர் அவர்களிடம் சென்றிருக்கிறோம். இன்று வரை நீங்கள் செய்வீர்கள், இந்த மாண்புமிகு நம்முடைய மாவட்ட அமைச்சர் அவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக எங்களுக்கு 100% நம்பிக்கை இருக்கிறது. நமது மாவட்டத்தினுடைய மன்னவர், விவசாய திருநெல்லி மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் இனியும் நம்மளுடைய துயரை கண்டு கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார்கள் என்ற நம்பிக்கைகள் இருக்கின்றது. நாங்கள் 4 நாள் முடிந்தும் நம்முடைய அமைச்சர்களை சென்றோம். இதுவரை நாங்கள் 4-5 முறை பார்த்தோம். ஆனால் நம்முடைய அமைச்சர்கள் இன்று உடனடியாக நம்முடைய கோரிக்கைகளை உடனடியாக முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம் அப்படி என்று உத்தரவாதம் அளித்ததோடு அங்கு இருக்கின்ற உயர்கல்வித்துறை செயலாளரும் நம் முன்னே அவர்களே அவர்கள் பேசினார்கள். பேசி உடனடியாக இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் நடவடிக்கை என்று கூறினார்கள். அவர்களுக்கு எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் என்றுமே மாண்புமிகு முதல்வர் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய வாரிசுகள் தான். நாங்கள் அனைவரும் உங்களுடைய பிள்ளைகள் தான். நாங்கள் இங்கு 37 நாட்களாக இந்த வேகாத வெயிலில் வாடிக்கொண்டிருக்கிறோம். ஐயா அவர்களே, தயவு செய்து நீங்கள் தலையிடாத வரை, மாண்புமிகு எங்களுடைய வேளாண் துறை அமைச்சர் ஐயாவே, நீங்கள் தலையிடாத வரை எங்களுடைய பிரச்சனை தீராது, தீராது, தீராது. நீங்கள் தலையிட்டு விட்டால் உங்களுக்கு பிரச்சனை என்று ஒன்று கிடையாது. தயவு செய்து ஐயா அவர்களே, எங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிடுங்கள். தலையிட்டு எங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான ஒரு தீர்வை ஏற்படுத்தி தாருங்கள், தாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர். நமது போராட்டம் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு வீரியமாக கொண்டு செல்லப்பட வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்த மாட்டார்கள் என்று நாம் நம்புகிறோம். இப்பொழுது நம்மிடையே விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியின் மாவட்ட செயலாளர் தம்பி அரங்க tamil ஒளி அவர்கள் இப்பொழுது நம்மிடையே உரையாற்றுவார்கள்.
கடந்த 39 நாளுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டத்தினை ஒருங்கிணைத்திருக்கிற அண்ணன் மதியழகன் உள்ளிட்ட அனைத்து போராட்ட குழு ஒருங்கிணைப்பாளர்களே, இதில் கலந்து கொண்டிருக்கிற ஓய்வு பெற்ற ஊழியர்களே, பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஊழியர்களே, டிப்டேஷனில் சென்று கொண்டு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஊழியர்களே, இதர ஊழியர்களே, கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய விடுதலை